லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா வழங்கும்ார்மோனியா ரெசிடென்சியல் எட்டு லட்சம் முதல் தொடர்புக்கு புத்தாண்டு மற்றும் பொங்கலை முன்னிட்டு ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஐந்து நான்கு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு உண்மையில கூட ஐயா கருணாநிதி அவர்கள் எழுதின புத்தகத்தை நீங்க அரசுடமே ஐயா காப்பா ரவணன் ஐயா கின்குலா போன்ற எண்ணற்ற எழுத்தாளர்கள் அவர்களுடைய எழுத்துக்களை எல்லாம் நீங்க அரசுடைமே ஏன் பெரியார் ஆதாரமா எடுத்து எடுத்து காணொலிகளை போடுறோம் அப்புறம் பொய் பொய்னா இப்போ இப்போ இப்படி பேசுவோம் நாங்க பாஜகவின் வீட்டின் தன்னுடைய பிறந்தநாள் செய்தியில என்னுடைய பிறந்தநாள் செய்தி அப்படின்னு வெளியிட்டது விடுதலையில பார்ப்பனர்கள் நம்மில் கீழான மக்கள் அப்படின்னா நமக்கு கீழான சாதி மக்கள் முகமது அதாவது இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் இவர்கள் எல்லாம் நமக்கு எதிரிகள் இந்த கும்பல்கள் இந்த குழுக்கள் நமக்கு எதிரானவர்கள்னா அந்த நமக்குங்கிறதுல யார் யார் நமக்குங்கிறது யார் பார்ப்பனன் எதிரி நம்மில் கீழானவர் அந்த கீழானவன் யார் நம்மில் எவனும் கீழா இருக்கக்கூடாது அவனை மேலே உயர்த்தி விட வேண்டும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்கக்கூடாது அதான உங்க கோட்பாடு சமதர்ம சமூகம் சமத்துவம் அதானே சமூக மாற்றம் அதான சமூக முன்னேற்றம் சமூக சீர்திருத்தம் நமக்கு கீழே உள்ளவர்கள் கீழானவர்கள் கிறித்தவர் இஸ்லாமியர் இவரெல்லாம் எதிரின்னா அப்ப இனம் நம்மில் கீழானவர்கள் நம்மில் கீழானவர்கள் அப்படின்னா இதை விட கொடியை தீண்டாமை சிந்தனை ஏதாவது உண்டா அது யாரு உங்களை கீழானவ யாரு யாருன்னு சொல்லுவோம் அம்பேத்கர் மாதிரி இல்ல எனக்கு நான் யாருக்கு அடிமை இல்லை எனக்கு யாரும் அடிமை இல்லை அந்த கோட்பாடு மாதிரி இல்லையே நம்மில் கீழானவர் அதை யாரு இந்த சான்று கேட்கிற விளக்கம் கேட்கிற பெருமக்கள் இல்லை இந்த திராவிடம் தான் இந்த பெரியாரிய கோட்பாடு தான் இந்த திமுக தான் எங்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்ற கிறித்தவ இஸ்லாமிய பெருமக்கள் இஸ்லாமியர் கிறித்தவர்கள் எதிரிகள் என்று சொல்றதே எப்படி இஸ்லாமியெல்லாம் தான் நமக்கு வேலை வாய்ப்பு குறைஞ்சி போச்சுன்னு சொன்னதை எப்படி எதிர்க்கிறீங்க எப்படி எதிர்க்கிறீங்க பார்ப்பனனுக்கு பயந்து நம்ம இஸ்லாமியர்களுக்கு மோமதி இருக்கு அப்படி கூட சொல்ல துளுக்கர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு சாணியில கால் வைக்கிறதுக்கு பதிலா பயந்துகிட்டு மலத்துல கால் வச்சதுக்கு சமம் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னதை நீங்க எப்படி பாக்குறீங்க இதுக்கெல்லாம் சான்று கேட்கல தமிழர் அரசு தமிழ் தமிழர் என்று பேசுவதெல்லாம் பித்தலாட்ட கருங்காலிகள் பேசுனதுக்கு நீங்க சான்று கேட்கல தமிழர்னு பேசுறதுதான் இன துவேசம் இன எதிரிகள்னா யாருக்கு எதிரி தமிழர்கள் நாங்கள் தமிழர்கள்னு பேசுறது எந்த இனத்துக்கு எதிரி திராவிட திராவிட இனத்துக்கு எதிரினா யார் திராவிடன் யார் திராவிடன் அது எப்படி தமிழர்கள் இங்கேயுமே ஒரு திராவிட இன தனியா இருக்கா தனியா இருக்கா இதுக்கெல்லாம் ஏன் நீங்க சான்று கேட்கல மூவாயிரம் ஆண்டுகளா இருக்கிற உங்க தமிழ் தாய் உங்களை எல்லாம் படிக்க வச்சாலா அப்படின்னு கேக்குறீங்க அப்ப மூவாயிரம் ஆண்டுகளா நாங்க படிக்காமலையா வள்ளுவன் வந்தான் கம்பன் வந்தான் கபிலன் வந்தான் இளங்கோ வந்தான் அவ்வை அறிவு மூதாட்டி வந்தால் இத்தனை இலக்கியங்கள் இத்தனை காப்பியங்கள் இதெல்லாம் வந்தது உலகிலே ஆக சிறந்த வாழ்வில் நன்னறி வகுத்து கொடுத்துருக்கான் வள்ளுவன் உலகம் புற கொண்டாடி இருக்கும் போது அந்த அது வந்து மலம்னு சொல்றது இதெல்லாம் எப்படி வந்தது படிக்க வைக்காம தான் வந்ததா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஆழ்வார்கள் அவங்களா குப்பையா இலக்கியத்துல பக்தி இலக்கியம் அல்லது ஏதோ ஒண்ணு அதை வள்ளுவன் ஒரு முட்டா பைய கம்பன் ஒரு முட்டா பைய அவன் ஒரு எதிரி இழந்த ஒரு எதிரி எதிரிங்கிறீங்க படிக்கவே நாங்க கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிற பாரு ஒரு காலம் தானே இப்ப எது சரி எது சரி கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறான் புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்துகள் கொண்ட யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கேனும் பிறந்ததில்லை உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைங்கிறான் இவர்களை புரட்டு போய் பேசி தெரியல உண்மை வேறு இது புகழ்ச்சி இல்லைங்கிறான் நீ எங்களை முட்டால் கோனுமே படிக்கல அவட்டால் திருக்குறள் திருவள்ளுவே ஒரு முட்டால் அப்படின்னா நீ யாரு எவ்வளவு காலத்துக்கு நீங்க இது பண்ணுவீங்க அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிடுறது மாதிரி ஒரு ஏதாவது ஒன்னு இருக்கா ஒரு முரண் இருக்கா ஒரு முரண் இருக்கா சிலைய ரெண்டு ஒன்னா வச்சா ஒன்னாயிருமா ரெண்டு பேர் சிந்தனை ஒன்னா ஆனால் அம்பேத்கர் உலகத்திலே ஆக சிறந்த கல்வியாளர் இவர் என்ன இவர் யாரு முதல்ல அவன் ஆகப்பெறும் தத்துவார்த்தவாதி இவர் யாரு தான் தோன்றதெல்லாம் பேசிட்டு போறோம் அவன் உலக பொதுமைக்கான சித்தாண்டவாதி வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவாருங்களா அம்பேத்கர் கோட்பாடு ஒரு சமூகத்திற்கா ஒரு இனத்திற்கா உலக சொல்லுங்க உலக உரிமைகளை பிச்சை கட்டு பெற முடியாது போராடி தான் பெற்றாக வேண்டும் போதிச்சது ஒரு இனத்திற்கா ஒரு சமூகத்திற்கா ஒரு நாட்டுக்கா உலக பொதுமைக்க யூனிவர்சல் தாட்ஸ் நான் யாருக்கும் அடிமை இல்லை எனக்கும் யாரும் அடிமை இல்லை இது யாருக்கானது அப்படி ஏதாவது ஒரு கோட்பாடு சொல்லுங்க சிந்திச்சது பேசியது எளிதெல்லாம் தமிழ் பேரினத்திற்கு எதிரானது தமிழ் சனிய தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி சரி நீங்க எந்த மொழியில பேசினீங்க வாழ்நாள் முழுமைக்கு எந்த மொழியில எழுதினீங்க இந்த கோட்பாடுகளை இந்த சனியில் தானே இந்த சனியில் தானே பேசினீங்க அப்பா எந்த கோட்பாடு உறுதியானதா இருக்குது ஆதார எண்ட கல்வி எல்லாம் மறைச்சு வச்சுக்கிட்டு வெளியிடுங்க நான் எடுத்து ஆதாரம் இப்போ நான் வெளியிட்டிருக்குறோம்ல நாங்கள் என் பிள்ளை வெளியிட்டு அந்த ஆதாரம் பத்தல அப்படின்னா நீங்க அரசுடைய ஆக்கிட்டு சரியான ஆண்மக்கள் என்கிட்ட ஆதாரம்ங்க நான் தரேன் எழுந்து வந்ததெல்லாம் திராவிடம் அது இது பேசி எங்களை ஒழித்து முன்னாடி வந்த என் தாத்தன் பாட்டினெல்லாம் நசுக்கி தள்ளிட்டிங்க இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம் இது ஒருத்தன் எதிர் முடியாது கருத்தியலாகவோ அரசியலாகவும் சும்மா வந்து பெய்கக்கூடாது எந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கு எந்த கேள்விக்கு பதில் இருக்கு பார்ப்பன தூள்கன் பார்ப்பன பார்ப்பனையும் எதிரி தூள்கனி எதிரி என்னை போய் நீ ஆர் எஸ் பிஜேபி சொல்லி கொடுக்குற இஸ்லாமியர்கள் வேற நாட்டவர் பேசிருக்காரா இல்லையா எழுதியிருக்காரு வேற நாட்டவர் எழுதிருக்காரு இதேதான் ஆர் எஸ் எஸ் பிஜேபி சொல்றது இஸ்லாமியர்கள் வேற நாட்டவர் அதே தான் நீங்க சொல்றீங்க ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் பிஜேபி நாங்கள் என் இன மக்கள் இஸ்லாமியர் கிறித்தவர்கள் எதிரிகள் சரி இஸ்லாமிய கிருத்தவன் யாரு நீங்க யாரு பெரியார் நீங்க யாரு இங்க இருக்கிற இஸ்லாம் கிருத்தவன் யார் அவ்வளவு இந்த மண்ணின் மக்கள் தமிழை தாய்மொழியாக கொண்ட பூர்வியுடைய மக்கள் சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை சகிக்க முடியாமல் இந்த மார்க்க மதத்தை ஏற்று வழிபாட்டு போனவன் தெரியுமா தெரியாதா அப்புறம் நீங்க அவனை வந்து வேற நாட்டவன்னா அவன் கொடுத்த இடஒதுக்கீடு தப்புன்னா எப்படி ஆனா இவங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு பேரரன் அப்படின்னு நாங்க நம்பிக்கிட்டு இருக்கணும் எந்த இடத்துல எங்களுக்கு நின்று என் மொழியே இழிவு அது ஒரு சனியா அது அதை விட்டு ஒளின்னு சொன்ன நினைக்க உங்க கோட்பாடு தரிந்து போச்சு மொழிதான் எனக்கு மட்டும் இல்ல உலகத்தில் எல்லா இனத்திற்கும் கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு வரலாறு அறிவியல் அரசியல் எல்லாத்தையும் தருவது மொழிதான் மறக்க முடியுமா அப்போ இந்த மொழியை நின்று நீங்க என்ன முற்போக்கு என்ன சமூகம் சீர்திருத்தம் எது என்ன இருக்குது

கற்பிச்சிங்க போக போக மனதில் வந்து தமிழ் தேசிய அரசியல் எதிரி தமிழ் தேசியம் ஆபத்து திராவிடம்னு தனி இனம் இருக்கு திராவிடம் திராவிடம் வச்சுட்டு இருக்கிறது யாரு யாரு திராவிட நீங்க திராவிடரா நீங்கள் என் என் இன முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை எங்களுக்கான பெருமைகளை மறைக்கும் அதை ஒழிக்க வேண்டிய தேவை வருது நீங்க நீங்க பெரியாரு பேசினாரு பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினாரு பெரியாரும் பெண்ணியும் பேசினாரு பேசாம போயிருப்போம் பெரியார் தான் அப்படிங்கும் நீ என்ன சமூக சீர்திருத்த பண்ணிட்டவாள் பெரியாருக்கு கொள்கை இருந்தா இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல பெரியார பேசுறவங்களுக்கு தான் இந்த பதில பேசுறேன் நீங்க நீங்க என்ன வச்சிருங்க இப்ப நீங்க பெரியார் இல்ல பெரியாரை எடுத்துக்கிட்டே வர நீ வர்றவே எனக்கு பதில் சொல்லு வல்லலார் எங்கள் மூதாதை வல்லலால் வைகுந்தரை தாண்டி என்ன நீ சமூக சீர்திருத்தம் இங்கே பண்ணீங்க

அது என்ன திருடங்கிற ஆமா திருடன்னு சொல்ற நீ குருடங்கிற ஆமா குருட அறுபது ஆண்டுகளா நீங்க திருடி இருந்த தெரியாம இருந்த நாங்கள் குருடர்கள் தான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது என் தலைவனை ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரியில நான் சந்திக்கிற வரை நான் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்தில் ஒருத்தனை தான் இருந்தேன் சந்திச்ச பிறகுதான் தமிழன்னா யாரு தமிழ் தேசியம்னா என்ன தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகு தான் இது இந்த அரசியல கட்டமைக்கிறேன் அதுக்கு கூறுக்க வந்து இது பெரியார் இது திராவிட மாடல் பெரியார் இல்லை என்றால் ஒன்றும் இல்லை என்ன நீங்க பண்ணிட்டீங்க சிங்காரவேலர் சிவானந்தா அயோத்தியாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசன் இந்த கீழே விஸ்வநாத முத்தமிழ் காவலர் அண்ணல் தங்கம் மறைமலை அடிகள் இவெல்லாம் ஒண்ணுமே கிடையாது தெய்வத்திரும்ப முத்துராமலிங்க தேவர் காமராஜர் கக்கன் எல்லாத்துக்கும் மேலா ஒருத்தர் எங்க பாட்டேன் வாவு சிதம்பரம் அவன் எல்லாம் ஒண்ணுமே செய்யல இவர் மட்டும்தான் இப்போ நீங்க ஒண்ணு கேளுங்க இங்க பாருங்க இந்த பக்கம் பெரியார் பெரும் சொத்துக்கு அதிபதி சொத்துக்கு ஒரு வாரிசு தேடி எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தி ஆறு வயசு பெண்ணை திருமணம் தாத்தா இவர் எங்க பாட்டன் வாகுசி ஒரு தடவை நேர் நிற்கிறதுக்கு பலாயிரம் ரூபாய் சம்பளம் இவ்வளவு சொத்து பெரும் செல்வந்தன் பிறப்பில் இருந்து அந்த சொத்துக்களை எல்லாம் நாட்டின் விடுதலைக்கு வித்து செலவழிச்சு மானங்காக்க சுதேசி கப்பல் வாங்கி ஓட்டிய பெருந்தகை கப்பல் ஓட்டிய தமிழன் என்று பெயர் பெற்றவன் எல்லாராலும் போற்றப்படுகிறவன் இந்த மண்ணின் விடுதலைக்கு மாடு இழுக்கத்தனர் இருக்கிற செக்கை இழுத்தவன் செக்கிழுத்த இழுத்த செம்மன் இழுத்த செக் இன்னும் கோவை சிறையில் இருக்கு இன்னும் இருக்கு செக்கெழுத்து சிறை வெட்டி எல்லா சொத்தையும் வித்து நாட்டு விடுதலைக்கு வெளியில வந்துட்டு கடைசி காலத்தில் வறுமையில மண்ணனை வித்து பிழைக்கிற ஏழ்மை வறுமைக்கு தள்ளப்பட்ட மகத்தான ஒரு மகன் தன்னுடைய மகன் படித்தவனுக்கு வேலை இல்லை அது பெரியாருக்கு எழுதுறாரு ஒரு கடிதம் இந்த மாதிரி பெரியார் நீங்க வந்து நீங்க சொன்னா இந்த அரசுக்கு சிபாரிசு பண்ணீங்கன்னா என் மகனுக்கு காவல்துறையில ஒரு போலீஸ் உத்தியோகம் கிடைக்கு சொல்றாங்க நீங்க செய்ய முடியுமா அப்படின்னு அவ்வளவு பெரிய மகன் ஒரு கடிதம் எழுதுகிறாரு இந்த கடிதத்தை என் பாட்டன் இவருக்கு ஒரு சிபார்சி கடிதம் கேட்டு எழுதுனத அப்படியே பத்திரப்படுத்தி அவர் வீட்டில வச்சிருக்கீங்க இத படிக்கும் போது எனக்கு என்ன என்ன சொல்ல வருது உங்க ஆள் ஒண்ணும் இல்ல எனக்கிட்டே சிவாசி கடிதம் எழுதணும் தான் எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க என்ன என் பாட்டன் வாவூசியை விட நீங்க இங்க சிறந்த இந்த நாட்டுக்கு மண்ணுக்கு நீங்க அவன் வாழ்க்கை முழுக்க சிறையில் இருந்து சொத்த அழிச்சான் நீங்க அழிச்சது இந்த சொத்தை பாதுகாக்க வாரிசு அடிநில நீங்கள் அவன்லாம் மண்ணின் விடுதலைக்கு சொத்தை வித்து போராடின போராளிகள் நீங்க வாரிசு தடிய முதலாளி நீங்க எப்படி நீங்க ரெண்டு ஒண்ணுங்கிறீங்க நீங்க கேக்குறீங்க அன்னைக்கு தெளிவில்லை அன்னைக்கு படிக்கல இன்னைக்கு தெளிவு வந்துருச்சு எதுக்குறேன் இதுதான் கண்ணாசன் சொல்றாரு நான் வந்ததிலிருந்து இந்த வந்ததிலிருந்து சரியா தானே போறேன் இல்ல சார் வேணா எனக்கு பெரிய பெரிய ஆர்படே வேணா நீங்க வெச்சிருங்க பெரிய ஆர எனக்கு வேண்டாம் நீங்களே வெச்சிருங்க எங்க எங்களுக்கு சீமானோட கொள்கை இந்த மாதிரி பேசுற அந்த திராவிட சபக்களாத்துக்கு நீங்களே ஒழிக்கிறது தான் இப்போ நீங்க என்ன கொள்கை இந்த கொள்கை பல வருஷமா பேசிட்டே இருக்கீங்க இப்போ கொள்கை

கரைந்து வருதுன்னா எதுக்கு வலது கரைந்து வருது ஒண்ணுமே இல்ல பயப்படாம போ பயப்படாத போ கரைந்து கரைந்து வருதுல்ல எதுக்கு பயப்படுக ஒரு துணைவேந்தரை நீ எதிர்த்தியா நான் எதிர்த்தன திராவிடர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க நீங்க எதிர்த்தியெல்லாம் நான் எதிர்க்கிறேன்னா புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டு எல்லா இடத்திலையும் இல்லம் தேடி கல்வி இதையெல்லாம் ஒத்துக்கிட்டு திணிச்சுக்கிறது நீங்களா நானா எதிர்த்து அன்னையிலிருந்து போராடிக்கிட்டு இருக்கிறது நான் புதிய கல்விக் கொள்கை நம் பிள்ளைகளுக்கு எழுதி வைக்கிற மரண சாசனம்னு பேர் அறிஞர்கள் எழுதிருக்க அதை ஏற்க கூடாதுன்னு போராடுறது நான் நீங்க மறைமுகமா இதே ஆளுநரோட தேநீர் குடிக்கிறது கை குளிக்கிறது எல்லாம் பண்ணிட்டு நாயங்க திசை திருப்புறேன் நீதான் நாற்பத்தி ஒன் நாற்பது ப நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்க அதிகாரம் வச்சிருக்க எது சாண்டபுடி நான் தானே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன் நீங்க திசை திருப்பீங்கன்னா நீங்க ஆளுநர் எதிர்த்து போராடுறது அங்க ஜங்ஷன் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கிற அந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கான பிரச்சனையை திசை திருப்பதா நாங்க சொன்னா ஏற்கிறது இல்ல இவ்வளவு பெரியாருக்காக பேசுற நீங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்காக பேசிய பெரியாரிஸ்டுகள் பெண்ணியவாதிய பெரியாரிஸ்டுகள் ஒருத்தர் என்ன சான்று கட்டி நிக்கிற நீங்கள் உங்க குரல் என்ன உங்க குரல் என்ன நீங்க இந்த இந்த இங்க பாருங்க பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர்களை ஆளுநரை நியமிக்கலாம் நீங்க எதிர்த்து அதுக்கு எதிர்த்து போராட்டம் நடக்குதா அதுக்கு எதுக்கு போராட்டம் நடக்குதா நீங்க நடத்துறீங்களா அப்ப இருந்து எதிர்த்து சண்டை போடுறது நாங்க புதிய கொள்கை கொள்களை ஏற்கனால் எங்களுக்கு வந்து பணம் தர மாட்டேங்கிறாங்க அது புலம்பிக்கிட்டு இருக்கிறது நானா நீங்கல்ல எந்த குற்றச்சாட்டு இசை நீங்க அந்த பொறப்பு அந்த வளர்ப்பு அந்த பழக்கம் உங்களுக்கு மடை மடைமாத்திக்கிட்டே இருக்கிறது

எதுக்காக சந்திச்சோம்னு சொல்லிட்டு போனீங்களா சந்திச்சு என்ன பேசணும்னு வெளியில வந்து சொன்னீங்களா வளர்ச்சிக்குன்னா எந்த வளர்ச்சி வளர்ச்சி மாநில வளர்ச்சி எது எதாவது சார்ந்த வளர்ச்சி வளர்ச்சி வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவனுக்கு உரிய பாதிப்புக்கான நிதியை பெற்றுக் கொடுக்க துப்பு இல்ல வளர்ச்சி பத்தி பேசிக்கிறீங்க ஆசிரியருக்கு சம்பளம் கொடுக்கல மத்திய அரசு எனக்கு பணம் கொடுக்கல என்கிட்ட வந்து நெஞ்சல் அடிச்சு புலம்பிச்சுக்க நாற்பது உறுப்பினருக்கு நாட்டு வடிக்கலாம் வளர்ச்சி வளர்ச்சின்னு தம்பி பள்ளிக்கூடத்துக்கு போற பையன் இல்ல தம்பி

நீ போயிட்டு ஒரு அரசியல் கட்சியை அது பிரிவினைவாத கட்சின்னு பேசவே கூடாது நீ போலீஸ் கான்பரன்ஸ் போய் நீ எப்படி பேசுவ உனக்கு மறவே தெரியல நீ என்னத்தை படிச்ச நீ அவர் விடுங்க இதுவரை கேட்டதுல இது உருப்படியான கேள்வி கேளுங்க அத இவர்கிட்ட கேளுங்களா திராவிட திருவாளர்கிட்ட கேளுங்களா கேளுங்க என்கிட்ட கேளுங்க இதை கேளுங்க இந்த கொடுஞ்செயல் தொடருது இதை தொடராமல் தடுக்கணும்னா இந்திய நாட்டை ஆள்கிற அந்த தல அதிகாரங்கள் தான் சரி பண்ணணும் இதே மாதிரி ஒரு மீனவரை கைது பண்ணி குஜராத் மீனவரை கொண்டு போற போது இந்திய கடற்படை விரட்டி போய் திரட்டி அவரை தடுத்து மீட்டுக்கிட்டு வந்தது செய்தி இருக்கு வலை படங்கள் இருக்கு நீங்க காணொலி இருக்கு பார்க்கலாம் அந்த மாதிரி ஏன் மீனவர்களை நீங்க கைது இப்பதான் காரைக்கால்ல நீங்க பண்ணிருக்கீங்க ஆனால் தொடர்ச்சியா தமிழ்நாட்டை சேர்ந்த நாகப்பட்டினம் ராமேஸ்வரம் மீனவர்களை நீங்க தொடர்ச்சியா சிறைபிடிக்கிறீங்க சிறைபிடிக்கிறீங்க கேட்டா எல்லை தாண்டி வர்றோங்கிறீங்க எல்லையை கடலுக்குள்ள யார் வகுத்து புகுத்து பிரித்து வச்சிருக்கிறது இதுக்கு ஒரே தீர்வு கச்சத்தீவை திருப்பி எடுக்கிறது ஒன்று தான் கச்சத்தீவை எனக்குன்னா கடல் பரப்பு எனக்கு தூரம் கச்சத்தீவு அவனு கண்டான் அவனுக்கு கடல் பரப்பு தோறும் இதுக்கு இருக்கிற தீவை விட்டுட்டு இது என்கிட்ட கேட்டு என்ன செய்ய முடியும் ஒருவேளை நான் தமிழ்நாட்டுக்கு அதிகாரத்துக்கு வந்த பிறகு நீங்க கேளுங்க நான் தான் சொல்றேனே என்னை உட்கார வச்சிரு என் மீன் அவனை தோட்டுட்டான்னா அடுத்த நொடி கையெழுத்து போட்டு இந்த பதவிக்கு நான் பொருத்தமில்லாதவன் இறங்கிறேன்னு இறங்கிறேன் தொற்ற சொல்லு பா அப்படின்னு தான் சொல்றேன் தொற்ற சொல்லு அதான்தான் பெருமையா என் மனைவி கிட்ட சொன்னேன் அண்ணன் வந்தாருன்னா ஒரு தேநீர் கொடுத்து விடுன்னு இல்ல வெயில் நேரத்தை வருவாங்க நான் மோர் கொடுத்து அனுப்புறேங்கன்னு சொல்லியிருக்கு அதெல்லாம் எங்களுக்கு இதெல்லாம் புதுசு சில லட்சக்கணக்கான துப்பாக்கியை கடந்து என் தலைவனை பார்த்துட்டு வந்தவன் நான் எங்களுக்கு ஒரு கோரிக்கை தான் எரியிற செருப்பு ஏழு எட்டு அந்த அளவில் இருக்கணும் கொஞ்சம் புதுசா இருக்கணும் முட்டையை வந்து நாட்டுக்கோடி முட்டையா எரிங்க அது அப்படியே எரிஞ்சா கூட உடஞ்சி பெரும் கொஞ்சம் ஆம்பளட்டா போட்டு வீசுங்க அது கொஞ்சம் கூடுதலாக வெங்காயம் தூக்கலாக வெங்காயம் வெங்காயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல வெங்காயம் போட்டு கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு முடிஞ்சால் மிளகு தூள் கொஞ்சம் போட்டு வீசிடு ஒண்ணுமே இருக்காது திராவிடம்ங்கிற சொல் ஒளியும் நான் கேட்கறதுக்கு சரியான அறிவாக இருந்த பெருமக்கள் திராவிடம் என்ற சொல் எந்த மொழிச்சொல் எந்த மொழிச்சொல் ஆரிய எதிர்ப்புக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் ஆரிய படகடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படிதான் நாவுக்கரசர் பாடியிருக்கிறார் நீங்க ஏதாவது இருக்கா ஆரியம் கண்டாய் தமிழன் கண்டாய் தான் நாவுக்கரசர் பாடியிருக்கார் ஆடிய ஆரிய படையிடந்த பாண்டியன் நெலிஞ்சலியும் தான் சான்று இருக்கு எங்க திராவிட செலியன் ஏதாவது இருக்கா திராவிடம்ன்ற சொல்லே நான் மனுஷனிலிருந்து எடுத்துக்கொண்டேன்னு கால்டுவல் சொல்லிக்கார் உங்களுடைய முன்னவர் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிற கேடை மனுஷனில எந்த எந்த சொல் இருந்திருக்கும் சமஸ்கிருத சொல்ல எடுத்து அவன் தாய்மொழியில ஒரு சொல்ல எடுத்து அவரை எதிர்க்கிறேன்னு நீ என்கிட்ட நாடகம் போட்டுக்கிட்டு இருந்திருக்க நாங்க நம்பிட்டு இருக்க எங்க தாத்தா நீ முத்தமிழ் காவலரை கி ஆஸ்வநாத வீழ்த்தி வீழ்த்திருக்கலாம் அண்ணல் தங்க வீழ்த்திருக்கலாம் சீப்பா ஆத்தினார சாத்திருக்கலாம் மாபூசிய வீழ்த்திருக்கலாம் மரமிலடியில சாத்திருக்கலாம் வேற என்னை நீ அவ்வளவு எளிதா வீழ்த்திட முடியாது அத கவனத்தில் வச்சுக்கணும் நீங்க வரலாற்றிலேயே முதன் முதலா நீங்க இப்ப தான் ஒரு எதிரியை சந்திக்கிறீங்க நினைவுல கவனமா கருத்துக்களை இதுவரை என்னை காட்டினது கிடையாது தலைப்பிச்சது அப்படி எல்லாம் என்னை போட்டது கிடையாது நான் வந்து இருநூத்தி தொகுதியில நூத்தி பெண்களை நிறுத்தினேன் தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகளுக்கு இருபத்தி ரெண்டு பொது தொகுதி கொடுத்தேன் பதினாறு கொடுத்தேன் நிராகரிக்கப்பட்ட தமிழ்சம்ளுக்கு ஆதிக்குடி குறவர் போயர் ஒட்டர் வன்னார் இந்த குயவர் இந்த என்ன சொல்றது தச்சர் இவங்களுக்கு எல்லாம் நீங்க கொடுத்தது கிடையாது முடி பேசல அப்ப இப்பவாது தயவு செய்து என்னை போடுங்க போடுங்க தம்பி இருங்க தம்பி ஒவ்வொருத்தராதும் சொல்ல முடியும் இருங்க தம்பி வரலாற்றில் வெல்ல முடியாத படை என்று ஒன்று இருந்ததாகவே செய்தி இல்லைங்கிறார் யாரு ஸ்டாலின் இந்த ஸ்டாலின்ல கட்சி அதிபர் ஜோசப் ஸ்டாலின் இது எம்மாத்தம் மொகலாய சாம்ராஜ்யம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் சேர சோழ பேரரசுகள் விஜயநகர பேரரசு எல்லாம் விழுந்திருக்கு இது ஒரு தூசு தரிசு பேரரசுங்கல ஒன்னும் கிடையாது திராவிடம்னா என்ன திராவிடம்னா ஒரு அரை நேரம் அதனாலதான் தமிழ் தாய் வாழ்த்தே தூக்குறேன் திராவிடம் எந்த மொழிச்சும் தமிழ் தாய் தாய் வாழ்த்தை தூக்குறேன் தூக்கிட்டு எங்களுடைய தாத்தம் புரட்சி பாவலன் எழுதுனா அந்த பாட்டை நான் பயன்படுத்துறேன் வாழ்வில் செம்மை அந்த பாட்டு இருக்குல்ல அதை பயன்படுத்துறேன் நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சரான இந்த பாட்டை தூக்கி அப்படி வச்சுட்டு தாத்தா மன்னிச்சுக்கிறாரு மனோன் மணியம் சொல்லிட்டு தேசிய கீதம் எனக்கான தேசமா எனக்கான கீதமா அது இது என் தேசம் இது என் மொழி என் தாய் தமிழ் தாய் அதுக்கான பாட்டை தான் பேசணும் தேசிய கீதை தேசிய கீதை போய் பேச எனக்கு என்ன சொல்லி இருக்குது அதனாலதான் அவரோட நாங்க சண்டை போட்டு நிறுத்துறேன் இது என்ன கேள்வி நான் போட்டியிடுறதுக்கு தாங்க தேர்தலில் வைக்கிறாங்க ஏன்னா அவன் யாரு போட்டிட்டாலும் போடலாம் நான் போட்டிடுவேன் தெரியும் உறுதியா போட்டிடுறேன் வேற ஏதாவது கேள்வி மகிழ்ச்சி ஆனா துண்டிக்காம போடுங்க என் தங்கச்சி போட்ட சாப்பாடு எல்லாம் செலவழிச்சு அவங்க நிறுத்துற வரை தொடரும் இந்த திராவிடம் அப்படின்னு ஒண்ணு இல்ல அது ஒண்ணு இல்லைன்னு சொல்ற வர நான் நான் தொடங்கி இப்ப நிக்கிற களம் அரசியல் தமிழ் தேச மக்களின் மொழி கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு தொண்டு தொட்ட வேளாண்மை காட்டு வளம் கனிம வளம் நீர்வளம் கடல் வளம் மலைவளம் மண் வளம் எல்லாற்றையும் காப்பது பெண்ணிய உரிமையை காப்பது பாதுகாப்பது கல்வி கல்விக்கேற்ற வேலை வேலைக்கேற்ற சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு தொழில் வளர்ச்சி பொருளாதார மேம்பாடு இதெல்லாம் எங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கு இந்த அரசியல் தமிழ் தேச அரசியல் தமிழ் தேச அரசியல் இந்த அரசியலை நான் செய்கிறேன் இது நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டு இருந்து இதே கோட்பாட்டுல உறுதியா இருக்கேன் உறுதியா இருக்கேன் பெரியார் ஆமா அது நான் வழி நடந்த பாதை இது நான் வழி நடத்தும் பாதை இந்த பாதையில தடுமாற்றம் பெரியார் என்ன உங்க மண்ண பிறந்தார் புரட்சி பாவலர் தாயை பழித்தவனை யாரும் எடுத்தாலும் விடாது தமிழை பழித்தவனை தாயை எடுத்தாலும் விடாதேங்கிற தமிழை சனியன் காட்டுமராண்டி மொழி என்று சொன்னவரை என்ன செய்யலாம் நீங்க சொல்லுங்க தாத்தா சொல்றதை கேட்கவா நீங்க சொல்றதை கேட்கவா அது இருந்த போது நான் வந்த விடையாளம்னு தெரியணும்ல என் பிள்ளைக்கு இந்த பாதையில அப்பா பயணிச்சுக்கிறாரு அப்படின்னு இருக்கணும்ல அதுக்குதான் வச்சிருக்கேன் இதுல வந்த சரி இல்ல நான் காங்கிரஸ்ல இருந்தேன் அதுல இருந்து திமுக இருந்தேன் திமுகல இருந்து வந்தேன் என் தலைவனை சந்திக்கிறவர் எனக்கு குறிப்பு இந்த இந்த அரசியல் இதான்டா நீ செய்ய வேண்டியதுன்னு அவர் படிப்பிச்சாரு நான் கடைபிடிக்கிறேன் நடக்கிறேன் இது ஏன் என் கையை பிடிச்சு வர்றாங்க இதுல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன் அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது குலதெய்வமாக வணங்குகின்றோம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா மறக்காம டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனல் லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு